தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பன் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரும் உன் உயிரல்லவா, மண்ணில் வந்து நான் உன் நகரல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் முன்னே.
கேக்குதா? நான் சுத்தமா ரெண்டு வரிகள்ல
நான்
கேக்குதா?
கேக்குது. பேக் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கு. கரோக்கே ஜாஸ்தியா இருக்கு வால்யூம்.
கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கொதித்திடும் உன் முகம், காய்ச்சல் வந்து படுக்கையில் அம்பாரியா ஏற்றிக்கொண்டு அன்று சென்ற உன் முகம், தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம், வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
நன்றி. அடுத்து மழை குறித்த ஒரு பாடல், ஏ ஆர் ரஹ்மான் அவர்களின் இசை. முதல்ல பாடின பாடல் யுவன் சங்கர் ராஜா.
மழை கவிதை கொண்டு வருது, யாரும் கதவடைக்க வேண்டாம். ஒரு கருப்பு கொடி காட்டி யாரும் கூட பிடிக்க வேண்டாம். இது தேவதையின் பரிசு, யாரும் திரும்பிக் கொள்ள வேண்டாம். நெடுஞ்சாலையிலே நனைய ஒருவர் சம்மதமும் வேண்டாம். அந்த மேகம் சுரந்த பாவி என் நனைய மறுக்கிறாய். நீ வாழ வந்த வாழ்வில் ஒரு பகுதி இழக்கிறாய். நீ கண்கள் மூடி கரையும் போது மண்ணில் சொர்க்கம் எய்துவாய். கண்கள் மூடி கரையும் போது மண்ணில் சொர்க்கம் எய்துவாய். ஓ ஓ சக்கரவாகமோ மழையை அருந்துமா, நான் சக்கரவாக பறவையாவேனோ. மழையின் தாரைகள் வைர விழுதுகள் விழுது பிடித்து விண்ணில் சேர்வேனோ. சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ. சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ.
அடுத்து மறுபடியும் தளபதி நட்பு.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ள மட்டும் நானே உசுர கூட தானே, என் நண்பன் கேட்டா வாங்கி கண்ணு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிறமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே. சோகம் விட்டு சொர்க்கம் தட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நான் தான். பாட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். கவிதை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே காட்டுக்குயிலே மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சம் இல்லை பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
இசைஞானியோட பாட்டு கேட்டோம். அடுத்து மெல்லிசை மன்னர்.
சமீபத்துல இருந்து பழைய பாட்டுக்கு போறோம், ரிவர்ஸ் டிராவல்.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, வாழ குமரியே நீ வந்த போதிலே, வந்த போதிலே, நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ ஆ இதயவானிலே இன்ப கனவு கோடியே, கனவு கோடியே, உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே, ஆடும் போதிலே, வானம் பாடி ஜோடி காணும் பாடல் மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா, வானம் பாடி ஜோடி காணும் பாடல் மயங்குமா, வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா, அன்பை நினைந்தே ஆடும் அமுத நிலையை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. நன்றி.
பாடுறப்போ மைக் மோகன் பாடுற மாதிரி ஆக்ஷன் இருக்கும், நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவர் வந்து ரீல, இவர் ரியலா பாடுறாரு, அவ்வளவுதான். ஆஹ் அதே மாதிரி ஆக்ஷன் நமக்கு இல்ல ஞாபகப்படுத்துவாரு. அதுதான் அவ்வளோ நல்லா பாட்டே பயிற்சி பண்ணலன்னு இவ்வளோ பாட்டு பாடுறாரு. இனி பயின்றுருந்தா இன்னும் எவ்வளோ பயிற்சி பெற்றிருந்தா பாடுவாங்கன்னு தெரியல. எனக்கு என்னன்னா இவங்க பாடுறது இவங்க பாடுறதையும் ஒரு டூயட்டா நம்ம ஒரு வாட்டி நம்ம செட் பண்ணலாம். அடுத்த வாட்டி நம்மளோட குரல் அரங்கத்திலேயே வந்து அவ்வளோ அழகா இருந்தது இவங்க பாடுறது இவங்க பாடுறதும். ஒரு வாட்டி நமக்கு வாய்ப்பு அமையும் பொழுது அந்த மாதிரியான சந்தர்ப்பம் பார்க்கலாம். அவங்க பாடின பாடல்ல இருக்கிற எல்லாத்தையும் நான் தொகுத்து சொல்றேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பின் முன்னே. இது வந்து கேடி பில்லா படத்துல இருந்து வந்த பாடல். ஆஹ் இது கில்லாடி ரங்கா அந்த அந்த படத்துல இருந்து வந்த பாடல். நா முத்துக்குமார் எழுதிய பாடல். ரொம்ப வந்து நா முத்துக்குமார் வந்து இப்போ இல்லை நம்மளோட, ஆனா அவர் எழுதிய பாடல் இன்னும் நம்மளோட இருக்கு.
ஆஹ் நா முத்துக்குமார் வந்து தன்னுடைய மகனுக்கு எழுதிய ஒரு கடிதம் ஆஹ் நம்ம இணையத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய அது உலவிட்டு இருக்கும். அதுல எனக்கு பிடித்த சில வரிகள் சொல்றேன். எப்படி வந்து ஒரு தந்தை வந்து ஒரு இறக்க போற தருவாய்க்கு முன்னாடி வந்து எழுதின ஒரு கடிதம். அப்போ வந்து உனக்கு நான் எழுதுறது புரியாது, நீ இதை படிக்கும் பொழுது உனக்கு இது புரியும், அந்த வயதுல உனக்கு புரியும் சொல்லி எழுதியிருப்பாரு. ஆஹ் தாகூர் சத்யஜித்ரே பத்தியும் சொல்லியிருப்பாரு. இப்ப தாகூர் வந்துட்டு சத்யஜித்ரே போய் அவர் போய் சந்திச்சாராம். அப்போ வீட்டுல எவ்வளவோ தோட்டங்கள் இருக்கு, நான் வந்து வீட்டுல இருக்கிற அந்த புல்லோட நுனிய பார்த்தது இல்ல, அவ்வளவு அகதரிசனம் கிடையாது, ஏன்னா வீட்டோட அவ்வளவு இல்ல. இவருமே அப்படிதான் நிறைய பாடல் பாடல்னு சொல்லிட்டு குடும்பம் கூட வந்து அவளை செலவழிக்கிற நேரம் குறைவு. அப்ப அவர் வந்து தன்னோட மகனோட வரவைக்காக இது பண்ணியிருப்பாரு. அதுக்குரிய திருக்குறளை நான் சொல்லிடுறேன் முதல்ல. தந்தை மகனுக்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். ஒரு தந்தையோட இதுதான் தன்னோட மகனை வந்து அவைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுதான் ஆஹ் முதல் இது. தன்னை தான் மட்டுமே இதெல்லாம் தன்னுடைய தந்தையும் கொண்டு வரணும் தான். அதுல வந்து அவர் சொல்லியிருக்கவர், என்னோட ஊரு ஆஹ் உதிரமானது, என்னோட உதிரம் உருவானது, மகனை பார்த்து சொல்றாரு இந்த மாதிரி நா முத்துக்குமார் எழுதிய வார்த்தைகள். அதுல வந்து காதலியின் முத்தத்தை காட்டிலும் மக்கட்களின் மெய்த்தீண்டலே உயிருக்கு இன்பம் சொல்லியிருப்பாரு. ரொம்ப தொட்ட வரிகள் எனக்கு. ஆஹ் எவ்வளவு உருக்கமா அந்த கா தன்னோட மகனை பத்தி அவர் அவ்வளோ அழகா எழுதியிருப்பாரு, நீ வந்து இதை படிக்கும் பொழுது அப்படின்னு. அண்மையில பார்த்தா அந்த பையனும் ஒரு கவிதை எழுதி எல்லாருக்கும் முன்னாடி வந்து பரிசு பெற்றான். அதுதான் தந்தை மகனுக்கு ஆற்றிய ஒரு செய்தி. அந்த ஒரு உந்துதலா அந்த நா முத்துக்குமார் வந்து இறக்க போகும் தருவாயில கூட தன்னோட மகனுக்காக ஒரு கடி கடிதம் எழுதி வச்சுட்டு அதை வந்து அந்த பையன் படிச்சு அதுக்கப்புறம் அவருடைய கவிதை எழுதி அது வந்து பாராட்டு பெற்றதுன்றது எவ்வளவு பெரிய செயல். ஆஹ் நிறைய அப்பாக்கள் வந்து தன்னுடைய மகன்களை வந்து தோள் மீது தொட்டு பா தூக்கி தான் பண்ணுவாங்க. நிறைய அப்பாக்கள் பார்க்கும் பொழுது ஆஹ் தன்னோட மகன் தன்னை காட்டிலும் உயர்வா வரணும்ன்றதுதான் அதோட நோக்கமாக இருக்கும். எனக்கு வந்து இப்போ ரொம்ப தொட்ட ஒரு தாய் தந்தை பாசம் அப்படின்னா நெப்போலியன் வந்துட்டு அவங்க பையனுக்கு திருமணம் நடந்தது இல்லையா? அப்போ எவ்வளவு பெரிய ஒரு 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 நல்ல நடிகர், ஒரு அரசியல்வாதி என்னவாக இருந்தாலும் மகனுக்காக எல்லாத்தையும் சொந்த நாட்டை ஊரு எல்லாம் விட்டுட்டு போய் அங்க இருந்து ஆஹ் அந்த பையனுக்கு ஒரு திருமண நிகழ்வு வந்து அது ஞாபகம் வந்ததுன்னா ஆஹ் திருக்குறள் திரையிசைன்றதுனால தண்ணீர் தண்ணீர் படம் ரொம்ப முன்னாடி வந்தது. ஒரு சொட்டு தண்ணீர் வரும் ஒரே அங்க அந்த ஊர் வந்துட்டு ரொம்ப வறண்ட பகுதி, மழையே இல்லாம மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க தண்ணிக்காக. ஒரே ஒரு சொட்டு வரும், அதுக்காக அந்த ஊரே வந்து அப்படியே அவ்வளவு ப்ரிப்பேர் ஆகும். அப்போ அதுதான் அந்த மழையோட வந்து மதிப்பு, அவ்வளவுதான். இப்போ வந்து நமக்கு வந்து தண்ணியை விலை கொடுத்து வாங்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சு நம்ம எல்லாருக்கும். ஏன்னா அவ்வளோ நம்ம தண் தண்ணீர் வளம் கொண்ட நம்ம நாட்டுல இப்போ எல்லா இடத்தையும் பார்த்தோம்னா தண்ணீரை வந்து பணம் கொடுத்து, இன்னும் கொஞ்ச நாள் போனா நமக்கு அந்த பணம் கொடுத்தா கூட தண்ணீர் கிடைக்குமான்னு தெரியல, அந்த அளவுக்கு நமக்கு மழையோட இது. அப்பயே நம்ம திருவள்ளுவர் அதுக்காக தான் நிறைய மான் சிறப்புன்னு ஒரு அதிகாரத்துல பத்து குறள்ல மழையோட சிறப்பு என்ன அப்படின்றத ரொம்ப எழுதியிருக்காரு.
காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாடினாங்க இல்லையா, எனக்கு இவங்க ரெண்டு பேருமே அனுப்பிச்சாங்க, தெரியும் பாட போறாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் சொல்லலை, ஏன்னா அவங்க குரல்ல அதை கேட்கலாம், இவங்க குரல்ல இதை கேட்கலாம், ஆஹ் தயார் பண்ணியிருக்காங்க இல்லையா, அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நிறைய நல்லா இருக்கிறத நம்ம ஒன்ஸ் மோர் கேட்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் நான் இதை சொன்னேன், அவங்க கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுல வந்து உள்ள மட்டும் தானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன், நண்பனுக்காக உசுறு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது வந்து மகா நம்ம மறுபடியும் கம்பராமாயணத்துக்கே போலாம். தசரதன் வந்திருக்கு. தசரதனோட நண்பன் ஜடாயு சீதையை பாதுகாக்கிறதுக்காக உயிரையும் கொடுத்தார். அந்த மாதிரியான நல்ல நட்பெல்லாம் இப்பயும் இருந்திருக்கு, நிறைய இருந்துட்டே தொடர்ந்து இருக்கு. ஒவ்வொரு நட்புலையும் ஆஹ் நமக்கு அதாவது உற்ற நண்பன் சொன்னா கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா சொல்லாததை ஆஹ் யாரும் சொல்லாத உற்ற நண்பன் சொன்னா கேட்பான் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தியார் நட்பு. கோப்பெருஞ்சோழன் அந்த வந்துக்காக அந்த வடக்கு நோக்கி உயிர் திறந்தார் இல்லையா, அது மாதிரி ஆஹ் அவருக்கு வந்து ஒரு இன்னொரு நண்பர் இருந்தார், போத்தியார் என்பவர். அவரும் வடக்கு நோக்கி உயிர் திறக்க நினைச்சாராம். அப்ப கோப்பெருஞ்சோழன் வந்து சொன்னாரு, உன்னோட மனைவி வந்து கர்ப்பமா இருக்காங்க, இப்போ நீ அதை செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்லி அவர் கேட்கலையா, அவர் அந்த நண்பன் சொன்னானே கேட்டாராம். அதான் வந்து உற்ற நண்பன் சொல்றது உதவுவானும் கூட நம்ம வந்து உற்ற நேரத்திலையும் ஆஹ் நம்ம சொல்றதையும் கேட்பான் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சிறந்த நட்பு இது. அப்புறம் தெஞ்சில் உறங்கிய போதும் அது பாடினாங்க இல்லையா, இது வந்து பாடலாசிரியர் ம மருகதாசி எழுதின பாடல் வரிகள். தென்றல் உறங்கிய போதும் ஆஹ் திங்கள் உறங்கிய போதும் இந்த இதுல இதோட திருக்குறள் வந்து வாராக்கால் துஞ்ச வாரின் துஞ்ச ஆயிடை ஆராங்கியார் உற்ற கண்ணம். காதலர் வராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இது வந்து எல்லாம் நடக்கிற கதை தான் இல்லையா. அந்த அளவுக்கு காதல் வந்துட்டா தூக்கம் இல்லைன்னுட்டு. I think அழகன் படம் நினைக்கிறேன், ஒரு முதல் நாள் ஆரம்பிச்சு மறுநாள் காலையில வரைக்கும் பேசிட்டே இருப்பாங்க. அந்த காதல் வந்துட்டா தூக்கமே வரலன்னு சொல்றதுக்கு நம்ம சூர்யா பாடின பாட்டு நியூயார்க் நகரம் தூங்கும் வேறு, அந்த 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 பாட்டு கூட இதுக்கு ஒத்து வரும். அந்த மாதிரியான திருக்குறள் எல்லாம் இதுல இருந்து, இந்த குறள்ல இருந்து அந்த பாடல்கள் எல்லாம் இந்த குறள்ல இருந்து எடுக்கப்பட்டவைதான். ஆஹ் எல்லாரையும் பத்தி பேசினாலும் நம்ம அம்பிகாவதி அமராவதி காதலையும் பத்தி பேசாம இருக்க முடியாது. ஏன்னா ஆஹ் எல்லா தலை சிறந்த காதல் அதுவும் கூட. இப்போ அம்பிகாவதிக்கும் அமராவதிக்கு காதல் வந்தது அப்படின்னு தெரிஞ்சு கம்பருக்கும் தெரியும், அரசனுக்கும் தெரியும். அப்போ அவங்க வந்து அரசவையில வந்து விருந்துக்கு கூப்பிடுறாங்க. அப்ப ஆஹ் அமராவதி வந்து அம்பிகாபதி எல்லாருக்கும் அந்த விருந்து பரிமாறும் பொழுது ஒரு சலனம் அப்படி ஒரு நிமிஷம் அவருக்கு வந்து ஒரு பாட்டு ஒரு கவிதை வந்ததாம். அந்த கவிதையை உங்களோட சொல்றேன். இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருந்த செய்ய, அந்த வரிதான். அது வந்து கம்பருக்கு புரிஞ்சுட்டு அது வந்து அம்பிகாபதியை நோக்கி தான், அமராவதியை நோக்கி தான் அம்பிகாபதி சொல்றாருன்னு. உடனே அதை சமாளிக்கிறதுக்காக கம்பர் சொன்னாராம், கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவார் நாவில் வழங்கோதை வையம் பெருங்க. எல்லாம் ஒரு காதலுக்காக வந்து அஹ் உயிரை விட்ட கதை இதுல நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். அந்த மாதிரியான ஒரு காதல் கதையெல்லாம் நமக்கு காதலுக்காக உயிரை விட்டுருக்காங்க, அந்த மாதிரியான காதல். ஸோ சேது பாடின அத்தனை பாடலோட தொகுப்பையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஆஹ்.